வணக்கம் நண்பர்களே. மகேந்திரா பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய எஸ்யூவி லைனப்பை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு வந்து இப்போ வந்து சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. மகேந்திரால அடுத்து வந்து இந்தியாவில் விற்பனைக்கு வரப்போகிற ஒரு எஸ்யூவி கார் எது அப்படின்னா எக்ஸ்யூவி த்ரீ ஹண்ட்ரட்ல facelift மாடல் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இப்போ இந்த காரோட நேம் என்ன, அதே மாதிரி இந்த காரில் இருக்கக்கூடிய ஒரு சில ஃபீச்சர்ஸ், சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செக்மெண்ட்டில் இந்த காரில் தான் வந்து ஃபஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் அதை பற்றின டீட்டெயில் வந்து இப்போ வந்து வெளியாயிருக்கு. இப்போ இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா மகேந்திரா வந்து எக்ஸ்யூவிலே one X O, three X O, five X O, seven X O அப்படிங்கிற பேர்லாம் வந்து ட்ரேட்மார்க் வந்து பண்ணாங்க. ஒரு வேளை இது வந்து ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய கார்களில் எலக்ட்ரிக் வேரியண்ட்டாக இருக்கும் போல் அப்படிங்கிற மாதிரி தான் பலரும் வந்து நினச்சாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வரப்போகிற X U V three hundred facelift மாடலுக்கு வந்து எக்ஸ்யூவி த்ரீ எக்ஸ்ஓ அப்படிங்கிற ஒரு நேம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காரை பொறுத்த வரைக்கும் வந்து சப் ஃபோர் மீட்டர் கேட்டகரியில் வரக்கூடிய ஒரு எஸ்யூவி செக்மெண்ட்டு. ஜென்ரலாகவே இந்த செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா லெவல் ஒன் அடாஸ் டெக் தான் வந்து கொடுப்பாங்க. பட் இந்த த்ரீ எக்ஸ்ஓ காரில் பார்த்தீங்கன்னா லெவல் டூ அடாஸ் தொழில்நுட்பத்தை மகேந்திரா வந்து கொடுத்துருக்கதா வந்து சொல்கிறாங்க. பத்து டிரைவர் அசிஸ்டன்ட் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவல் டூ அடாஸ் டெக்கில் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. டிசைன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. புதிய எல்இடி ப்ரொஜெக்டர் ஹெட்லைட் வந்து கொடுத்துருக்காங்க. சி ஷேப்பில் எல்இடி டிஆர்எல் வந்து வருது. டெயில் லைட் வந்து கனெக்டடு ஷேப்பில் டிசைனில் வந்து வருது. பார்க்க வந்து நல்லாயிருக்கு. அதே மாதிரி இந்த செக்மெண்ட்டில் ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பெனரோமிக் சன்ரூஃப் ஃபீச்சரும் பார்த்தீங்கன்னா மகேந்திரா வந்து கொடுத்துருக்காங்க. இன்டீரியராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ten point two inch infotainment system வந்து கொடுத்துருக்காங்க. Ten point two inch instrumental கன்சோலும் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரியரில் ஏசி வென்ட்ஸ் வந்து வருது. ஒயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆட்டோ மற்றும் ஆப்பிள் கார்ப்ளே ஃபீச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. Auto dimming inside rear view mirror வந்து கொடுத்துருக்காங்க. ஒயர்லெஸ் மொபைல் சார்ஜர் வந்து கொடுத்துருக்காங்க. ரியரில் வந்து யூஎஸ்பி போர்ட் வந்து வருது. புதிய ஸ்டியரிங் வீலும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டிவல் ஜோனில் வந்து கிளைமேட் கண்ட்ரோலும் வந்து வருது. ஆல்ரெடியே எக்ஸ்யூவி த்ரீ ஹண்ட்ரட் பொறுத்த வரைக்கும் இது வந்து கிராஷ் டெஸ்ட்டில் வந்து அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் வாங்கின கார். ஸோ அதே பில்டு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஃபேஸ் லிஃப்ட் மாடலான த்ரீ எக்ஸ்ஓலையும் வந்து தொடரப்போகுது. சேஃப்டிக்காக ஏழு ஏர்பேக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நாலு வீல்லையும் நமக்கு வந்து டிஸ்க் பிரேக் ஆப்ஷன் வந்து வருது. அது இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா இன்ஜினில் புதுசாக பெருசாக எந்த ஒரு அப்கிரேடும் வந்து பண்ணலை. One point two litre turbo petrol engine தான். நூற்றி பத்து பிரேக் ஹார்ஸ் பவரையும் இரநூறு என்எம் டார்க்கையும் இது வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி one point two litre G D I turbo petrol இன்ஜினும் வந்து வரும். இது வந்து பவர் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும். நூற்றி முப்பது ஹார்ஸ் பவரையும் இரநூத்தி ஐம்பது என்எம் டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி டீசல் இன்ஜின் ஆப்ஷனும் வந்து வரும். One point five litre diesel இன்ஜினும் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து நூற்றி பதினேழு ஹார்ஸ் பவரையும் முந்நூறு என்எம் டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி டிரான்ஸ்மிஷன் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் வந்து வரும். அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனும் வந்து கொடுத்து கொடுக்க போகிறாங்க. இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் வந்து அஃபிஷியலாக வந்து லான்ச் ஆக போகுது. லான்ச்சுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ லான்ச் ஆன பிறகு இந்த கார் பற்றின முழு டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி.